தேசிய கொள்கைகள் மற்றும் பொருளாதார நடவடிக்கைகள் அமைச்சும் இளைஞர் சேவைகள் மன்றம் மற்றும் இளைஞர் நாடாளுமன்றத்தின் யூத் கோட் டேலண்ட் இரண்டாயிரத்து பதினாறு மக்கள் கருத்திட்டத்தின் மூலம் வவுனியா வேப்பங்குளம் பகுதியில் அமைக்கப்பட்ட கடினப்பந்து கிரிக்கெட் பயிற்சி கூடம், புனரமைக்கப்பட்ட மைதானம் மற்றும் பொது மண்டபம் ஆகியன திறந்து வைக்கப்பட்டுள்ளன. சுமார் இரண்டு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் செலவில் மக்கள் பங்களிப்புடன் இடம்பெற்ற இவ்வேலை திட்டத்தின் ஊடாக நிர்மாணிக்கப்பட்ட கட்டடத்தை வடமாகாண சபை உறுப்பினர் செந்தில்நாதன் மயூரன் நாடாவட்டி திறந்து வைத்தார். இதன் பின்னர் அங்கு உரையாற்றிய அவர், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன் தலைமையில் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு நிரந்தர தீர்வு பெற்றுத்தரப்படும் என்று நம்பிக்கை வெளியிட்டார்.
கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சம்பந்தனையா தலைமையிலே நாங்கள் தீர்வு திட்டத்தினை கொண்டு வரப்போம் என்று சொல்லி பகிரங்கமாக அழைப்புகளை விடுத்த பொழுதும் அந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இறுதியிலே அந்த தீர்வினை எங்களால் பெற்றுக்கொள்ள முடியாமல் போய்விட்டது. அதற்காக நாங்கள் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று சொல்லிக்கொண்டு எங்களுடைய தீர்வு திட்டங்களை நாங்கள் பெற்றுவிட முடியாது. எங்களுடைய இந்த இலங்கையை பொறுத்தவரை சிறுபான்மை இனமாக இருக்கின்ற நாங்கள் பெரும்பான்மை இனமான சிங்களவர்களோடு போட்டியிடுவது என்பது மிகவும் கடினமான ஒரு விடயமாகவே பார்க்க வேண்டும். அவர்களோடு நாங்கள் எங்களுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்வது பெற்றுக்கொள்ள வேண்டுமையாக இருந்தால் அவர்களோடு அனுசரித்து சில வேலைகளை நாங்கள் செய்து மெதுவாகத்தான் எங்களுடைய தீர்வுகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். எனவே எங்களுடைய தலைவர், தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவர் ரா சம்பந்தனையா சொல்லி இருக்கின்றார், இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நாங்கள் எவ்வாறும் தீர்வினை நாங்கள் பெற்றுக்கொள்வோம், பெற்று தந்து விடுவோம் என்று சொல்லி.
இதேவேளை தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் இருந்து கொண்டு கட்சியை விமர்சிப்பவர்கள் உடனடியாக கட்சியை விட்டு விலகிச் செல்ல வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
இன்றைய இன்றைய காலகட்டத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ளே இருக்கின்ற தலைவர்கள் ஒவ்வொருவரை ஒவ்வொருவர் விமர்சித்துக் கொண்டிருப்பது என்று வாடிக்கையாக இருக்கின்றது. எங்களுக்குள்ளே இருக்கின்ற கூட்டுக்கள் பலம் அடைகின்ற பொழுதுதான் நாங்கள் தீர்வு திட்டத்தை நோக்கி முன்னோக்கி செல்ல முடியும். ஆனால் இன்று தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ளே இருக்கின்ற தலைவர்கள் ஒவ்வொருவரை ஒவ்வொருவர் குறை சொல்லிக் கொண்டு முதுகெலும்பு இல்லாத தலைமைத்துவம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்று சொல்லி அந்த தலைமைத்துவத்துக்குள்ளே இருந்து கொண்டு விமர்சிக்கின்றார்கள். நான் அவர்களுக்கு இந்த சந்தர்ப்பத்திலே நான் கூறிக்கொள்வது என்னவென்றால், நீங்கள் இந்த தலைமைத்துவத்திற்குள் இருந்து எதையும் பெற்றுக்கொள்ள முடியவில்லை ஆனால் நீங்கள் இந்த தலைமையை விட்டு உடனடியாக நீங்கள் அதற்குள்ளே இருந்து கொண்டு எங்களை விமர்சிப்பதை நிறுத்திவிட்டு நீங்கள் உடனடியாக இந்த தலைமையை விட்டு வெளியேறி நீங்கள் ஒரு புது அணியை உருவாக்கி உங்களால் பெற்றுத்த இந்த தமிழினத்திற்கு தீர்வு திட்டத்தை பெற்றுத்தர முடியுமாக இருந்தால் நீங்கள் அதை பெற்றுக் கொடுங்கள். உங்களுடைய உங்களை உங்களோடு சேர்ந்து உங்களை பலப்படுத்த நாங்கள் இருப்போம். அதை விட்டுவிட்டு இங்கு சம்பந்தனையாவுடைய படத்தை எரிப்பதும் அவரை விமர்சிப்பதுமான கேளிக்கையான விடயங்களை நீங்கள் செய்யாதீர்கள். அந்த கூட்டுக்குள்ளே இருந்து கொண்டு உங்களால் முடியுமாக இருந்தால் நீங்கள் வெளியேறுங்கள். வெளியேறி அதற்கான தீர்வு திட்டத்தை பற்றி முன் யோசியுங்கள். இன்று நாங்கள் எடுத்தோம் என்று சொல்லிக் கொண்டால் சிங்கள பேரினவாத சக்திகள் நாங்கள் ஒரு அடி வைத்தால் எங்களை எதிர்த்து நிற்பதற்கு அவர்கள் பத்தடி வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தெற்கில் இருக்கின்றவர்கள் எங்களுக்கு தீர்வு திட்டத்தை தருவதற்கு முன்வர மாட்டார்கள். அவர்களுடைய உரிமையை அவர்கள் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். அதே நேரம் எங்களுடைய உரிமையையும் நாங்கள் விட்டுக் கொடுப்பதற்கு தயாராக இல்லை. நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய இனத்தினுடைய விடுதலையை நோக்கி கனவு கண்ட செல்வ நாயகத்தினுடைய கனவையும் அண்ணன் பிரபாகரனுடைய கனவையும் இன்று நாங்கள் ஒருமித்து பயணித்துக் கொண்டிருக்கின்றோம்.
இந்த நிகழ்வில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வினோ நோகராதலிங்கம், முன்னாள் வவுனியா உபநகரபிதா மோ சந்திரகுலசிங்கம், வவுனியா மாவட்ட இளைஞர் நாடாளுமன்ற உறுப்பினர் கேசவன், தமிழ் தேசிய இளைஞர் கழகத்தின் தலைவர் காண்டீபன் உட்பட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.